அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to our channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் டூ டேஸ் trip பிளான் பண்ணி போயிருந்தோம். hill station தான் போயிருந்தோம். ஸோ அங்கே இருக்க முக்கியமான tourist ஸ்பாட்ஸ்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ எங்கே போனோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Kodaikanal தான் போயிருந்தோம். எங்கள் ஊர்லேருந்து Kodaikanal க்கு வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் இருக்கும் travel. ஸோ இயர்லி மார்னிங்கே நாங்கள் கிளம்பி போயாச்சு. பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி hill station போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கார்லேயே போங்க, அப்போ தான் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே போக முடியும். நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்குற வியூ பாயிண்ட் வந்து மஞ்சளார் டேம் வியூ பாயிண்ட் தான். இது Kodaikanal ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே இருக்கும். நாங்கள் இந்த வியூ பாயிண்ட் ரீச் ஆக ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த வியூவில் இருக்குது. பட் நீங்கள் இயர்லி மார்னிங் ரீச் ஆனீங்க அப்படின்னா இது பார்க்குறதுக்கு மிஸ்டோட அந்த டேம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ கொஞ்சம் இயர்லியராகவே இந்த வியூ பாயிண்ட் வந்து ரீச் ஆகுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Thalaiyar view point. Manjalar view பாயிண்ட்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் travel பண்ணிங்கன்னா இங்கே ரீச் ஆகிடலாம். இது வந்து இந்தியாவோட சிக்ஸ்த் ஹையஸ்ட் வாட்டர் ஃபால். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இந்த வாட்டர் ஃபால் இருக்கிறதுனால இங்கே யாரையுமே அலோவ் பண்ணல. பட் நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது அதோட ஃபுல் வியூ அப்படியே தெரியும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபைனலி Kodaikanal ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ரீச் ஆன டே வந்து பெருசாக எங்கேயுமே சுற்றி பார்க்க போகலை. ஏன் அப்படின்னா நாங்கள் Kodaikanal க்குள்ளே போகும்போது ஈவினிங் கிட்ட ஆயிடுச்சு. பட் என்ட்ரன்ஸ்லேருந்து மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற silver falls க்கு மட்டும் போயிட்டு போனோம். ஸோ அங்கே நிறைய கடைங்களும் இருந்தது. இந்த ஃபால்ஸில் நிறைய தண்ணி வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் மாதிரியே ஜொலிக்குமா, அதனால தான் silver falls அப்படின்னு பேர் வந்துதான். பட் நாங்கள் போன டைமில் ரொம்பவே கம்மியாக தான் தண்ணி வந்துட்டு இருந்தது. நாங்கள் ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணல, கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறமா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து அங்கே நிறையவே இருப்பாங்க. ஃபோட்டோ எடுத்த உடனே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம ஃபோட்டோவை. ஸோ நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் எடுக்க பேக்ரவுண்ட் வியூ ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஃபால்ஸ் கிட்டேயே நிறைய கடைங்க வச்சுருந்தாங்க.
அந்த லைன் ஃபுல்லாகவே நிறைய கடைங்க இருந்தது. மேகி, அப்புறம் cauliflower sixty five, corn, spring potato, wooden டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் சன் கிளாஸஸ் இது எல்லாமே இருந்தது. ஈவினிங் டைமுக்கு மேகி சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் மேகி தான் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா ரூம் செக்இன் பண்ண வந்துட்டோம். நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தது டூ பெட்ரூம் வித் ஹால், அப்புறம் டிவி, ஒய்ஃபை ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கவர் ஆகிரும். லேக்லேருந்து ரொம்ப தூரமாக இல்லாமல் கிட்டவே புக் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ரூம்லேருந்து வியூ பாருங்கள், பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூம் கிட்டேயே க்ளவுட் ஹோட்டல் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. ஸோ அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட போயிருந்தோம். ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாகவுமே கிளாஸால் கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வியூ பார்த்துட்டே சாப்பிட்லாம். அப்புறம் அங்கே வந்து குட்டியாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், அப்புறம் நெக்ஸ்ட் டே பிரேக்ஃபாஸ்ட் கூட இங்கே தான் சாப்பிட்டோம். அப்புறம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவுமே இருந்தது. அப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கீழவே க்ளவுட் நைன் ரெசார்ட் அப்படின்னு அவங்களோட ரூம்ஸுமே நிறையா அவைலபிளாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் டே போகிற பிளேசஸ்லேயே ஃபஸ்ட்டு நம்ம போகிறது வந்து Kodaikanal லேக். இங்கே வந்து சைக்கிளிங், Boating, அப்புறம் ஹார்ஸ் ரைடிங், அப்புறம் இது மட்டும் இல்லாமல் நிறைய கடைங்களும் இருந்தது. ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்க்குமே நீங்கள் செப்ரேட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் காரில் வந்தீங்க அப்படின்னா பார்க் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நாங்கள் கார் பார்க் பண்ணதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட்டு போனது boat ஹவுஸ். நீங்கள் Boating வர மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோர் ஓ கிளாக் பிஃபோராகவே வந்துடுங்க. அப்புறம் நீங்கள் எந்த மாதிரி boat சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் டிக்கெட் வேரியஸ் ஆகும். இங்கே பெட்டல் boat அப்புறம் ரோ boat இது ரெண்டுமே இருந்தது. பட் நாங்கள் ஃபேமிலியாக போனதுனால ரோ boat சூஸ் பண்ணோம். இந்த இடத்துலையுமே ஃபோட்டோகிராஃபர்ஸ் அவைலபிளாக இருந்தாங்க. நம்ம Boating ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம Boating முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பிரிண்ட் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு ஹார்ஸ் ரைடிங் பெர் ரவுண்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. லேக் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் கூட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அங்கே இருக்க கடையில் மசாலா பூரி வாங்கி சாப்பிட்டோம். இந்த பிளேஸ்க்கு ஆப்போசிட்டில் நிறைய கடைங்க இருக்குது. ஸோ நல்லா ஷாப்பிங் பண்ணலாம். நாங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்த பிளேஸ் வந்து பிரையன் பார்க். இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அடல்ட்டுக்கு தேர்ட்டி ருபீஸ், சில்ட்ரனுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். அப்புறம் எக்ஸ்ட்ரா கேமரா ஏதாவது கேரி பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு செப்பரேட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பார்க்குக்கு நீங்கள் சீசன் டைம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போங்க. ஏன் அப்படின்னா இங்கே தான் ஃப்ளவர் ஷோ வந்து நடக்கும். ஸோ நாங்கள் போன டைம் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட் நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்தது.
இங்கே சின்ன சின்ன பாண்ட்ஸ் வந்து நிறையவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போகலாம். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு கூட சொல்வேன். இங்கேயுமே நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் அவைலபிளாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் நீங்கள் எல்லாமே சுற்றி பார்த்து முடிச்சு வரதுக்குள்ளே அவங்க பிரிண்ட் எடுத்து ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கிட்ஸ் பிளேயிங் ஏரியாவுமே அவைலபிளாக இருந்தது. ஸோ நீங்கள் ஒரு டூ டு த்ரீ ஹார்ஸ் இங்கே வந்து நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணலாம். பார்க்லேயே எங்களுக்கு ஹாஃப் டே டைம் ஸ்பெண்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அதுக்கிட்ட வந்து நிறைய ஹோம்மேட் சாக்லேட்ஸ் கடைங்க இருக்கும். ஸோ அதில் நாங்கள் கொஞ்சமாக வாங்கிட்டு ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். லஞ்சுக்கு வந்து மகாராஜாஸ் அப்படிங்கிற ஒரு மலையாளி ரெஸ்டாரண்ட் தான் வந்திருந்தோம். இங்கே வந்து கேரளா ஸ்டைல் சிக்கன் பிரியாணி, அப்புறம் வெஜ் மீல்ஸ் இதெல்லாமே சாப்பிட்டோம். டைம் ஈவினிங் த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்திருக்க பிளேஸ் வந்து காக்கர்ஸ் வாக். இங்கே வந்து பர் பர்சனுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரி ஃபீஸ். பட் நீங்கள் இதில் ஒன் கிலோமீட்டர் கிட்ட வாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் அதுக்கு ஒர்த்துனே சொல்லலாம். நிறைய சீனிக் வியூ நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் உள்ள நிறைய கடைங்களும் இருந்தது. மிஸ்டால் கவர் ஆகியிருக்க மவுண்டைன் ரீச்சை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் நீங்கள் என்ஜாய் பண்ணி இன்னும் க்ளோஸாக பார்க்கணும் அப்படின்னா உள்ள டெலஸ்கோப் வியூவுமே அவைலபிளாக இருக்குது. டெலஸ்கோப் வியூ பார்க்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பே பண்ணிவிட்டு பார்க்கலாம். காக்கர்ஸ் வாக்லேருந்து ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற பிளேஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இங்கே வந்துடலாம். இந்த பிளேஸோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா nine A M to six P M. But நாங்கள் ஈவினிங் வர்றதுக்கு லேட் ஆகுறதுனால வெளியே காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருந்தது. இப்போது நம்ம வந்திருக்க பிளேஸ் ஃபோட்டோ லவருக்காகவே இருக்கிற ஃபேரி ஃபால்ஸ். இங்கே நாங்கள் வரும்போது யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் அங்கே நின்னோம். இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. பட் நீங்கள் அந்த ரிங் பிரிட்ஜில் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நாங்கள் போகும்போது தண்ணி ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. இந்த ஃபால்ஸில் ரொம்ப நேரம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட மட்டும் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஈவினிங் ரொம்ப லேட் ஆனதுனால. ஃபேரி ஃபால்ஸ்லேருந்து டேரெக்டாக ரூமுக்கு போயிட்டோம். வேறு எந்த ஸ்பாட்ஸுக்கும் போகலை. ரூமுக்கு போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டின்னருக்கு வந்து கிட்ட இருக்க ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்டோம். ஸோ டே ஒன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டே டூ எங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று லேக்கு வரும்போது நாங்கள் சைக்கிளிங் பண்ணலை. ஸோ இன்றைக்கி பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் லேக்கு வந்திருந்தோம். கப்புள் சைக்கிளிங்கும் இருக்குது, அப்புறம் வந்து சிங்கிள் சைக்கிளிங்கும் இருக்குது. இது வந்து எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹவர்.
நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க பிளேஸ் வந்து லேக்லேருந்து டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற மொயர் பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். பர் பர்சனுக்கு டென் ருபீஸ் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. Kodaikanal இல் இருக்க வியூ பாயிண்ட்லேயே ஃபேமஸான வியூ பாயிண்டில் இதுவும் ஒன்று. நீங்கள் கண்டிப்பாக அங்கே visit பண்ணலாம். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பிளேஸோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா nine A M to four P M. இந்த பிளேஸ்க்கு visit பண்ணுறதா இருந்தால் இந்த டைமிங்குள்ளே visit பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பிளேஸோட என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடைகள் இருந்தது. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அப்புறம் ஹோம் டெக்கார் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் அது கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க பிளேஸ் மூவிஸ் அண்ட் சாங்ஸ்லலாம் ரொம்பவே ஃபேமஸான பைன் ஃபாரஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எந்த என்ட்ரி ஃபீஸுமே சார்ஜ் பண்ணல. இங்கேயுமே நிறைய கடைகள் இருந்தது. அப்புறம் வந்து இங்கேயுமே ஃபோட்டோகிராஃபர்ஸ் நிறையவே அவைலபிளாக இருந்தாங்க. உங்களுக்கு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா எடுத்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மொயர் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இங்கே ரீச் ஆகிடலாம். ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்க best place in Kodaikanal. Pine ஃபாரஸ்ட்டுக்கு நீங்கள் visit பண்ணீங்க அப்படின்னா ஒன் டு டூ ஹார்ஸ் பீஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கும் போது நல்ல க்ரௌடாகவே இருந்தது. நாங்கள் ஒரு டூ ஹார்ஸ் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க place Guna movie famous Guna கேவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து டென் ருபீஸ் பர் பர்சனுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பிளேஸ்க்கு இன்னொரு நேம் இருக்குது, டெவில்ஸ் கிச்சன். அப்புறம் இந்த பிளேஸோட என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணால் தான் குணா கேவ் ரீச் பண்ண முடியும். இந்த இடத்துல ஐநூறு வருடங்களாக இருக்கிற மரங்கள் இருக்கும். அந்த மரங்களோட வேர்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசாக இருக்கும். அதில் இருந்து tourist எல்லாருமே ஃபோட்டோ எடுப்பாங்க. அடுத்த பிளேஸ் வந்து பசுமை பள்ளத்தாக்கு, க்ரீன் வாலே வியூ. இங்கே வந்தீங்க அப்படின்னா நிறையவே ஷாப்பிங் பண்ணலாம். நிறைய கடைகள் இருக்கும். பட் நாங்கள் இங்கே போகலை. நிறைய சீனிக் வியூ பாயிண்ட் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய மங்கீஸுமே இந்த பிளேஸில் இருக்குது. சூசைட் பாயிண்ட் அப்படிங்கிற இன்னொரு நேம் கூட இருக்குது. அடுத்த லஞ்சுக்கு ஹோட்டல் பிஸ்மி அப்படிங்கிற கடையில் பிரியாணி அப்புறம் மீல்ஸ் எல்லாமே சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஹோட்டலோட பேக் சைடில் பூம்பாறை கிராமத்தோட ஃபுல் வியூவுமே இருந்தது. இங்கே கண்டிப்பாக visit பண்ணி பாருங்கள். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. Kodaikanal ஓட மிக பழமையான கிராமம் தான் பூம்பாறை வில்லேஜ். அப்புறம் இந்த ஹோட்டல் வந்து பூம்பாறை வில்லேஜ்க்கு போகிற வழியிலேயே இருக்குது. ஸோ நாங்கள் பூம்பாறை வில்லேஜ்குள்ளே போகலை. நாங்கள் இங்கேருந்து இந்த வியூ பார்த்துட்டே அப்படியே கிளம்பிட்டோம்.
நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க பிளேஸ் Kodaikanal இல் ரொம்ப ஃபேமஸான ரோஸ் கார்டன். இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ரோஸ் கார்டன் டைமிங் பார்த்தீங்கன்னா nine A M to six P M. நாங்கள் ரீச் ஆகும்போது த்ரீ பிஎம் கிட்டே இருக்கும். இதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்ஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ், அப்புறம் சில்ட்ரனுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். எக்ஸ்ட்ரா கேமரா ஏதாவது நீங்கள் கொண்டு போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் போன டைமில் பெருசாக க்ரௌடு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உள்ள கேன்டீன் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. கேன்டீனில் டீ, அப்புறம் வந்து ஜூஸஸ், ஸ்நாக்ஸ் இது எல்லாமே அவைலபிளாக இருந்தது. இந்த ரோஸ் கார்டனுக்குள்ளே one lakh plus varieties of flowers வந்து இருக்காம். அது மட்டும் இல்லாமல் உள்ள நர்சரிஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிளான்ட் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த பிளேஸில் டூ ஹார்ஸ் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். வரும்பொழுது நிறைய பிளான்ட்ஸும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நாங்கள் மிஸ் பண்ண ஒன் ஆஃப் the place வந்து மன்னவனூர். நீங்கள் கண்டிப்பாக Kodaikanal போனீங்கன்னா visit பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஜிப் லைன், kayaking, பரிசல் ரைட், அப்புறம் ஷீப் ஃபார்ம், ரேபிட் ஃபார்ம் இதெல்லாமே இருக்கும். உங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு தேர்ட்டி ருபீஸ், சில்ட்ரனுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான். பட் நீங்கள் ஆக்டிவிட்டீஸ்க்கு எல்லாமே செப்பரேட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக visit பண்ணி பாருங்கள். ரோஸ் கார்டன்லேருந்து நாங்கள் டேரெக்டாக ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்களோட Kodaikanal டூ டேஸ் trip இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு யார் Kodaikanal trip க்கு பிளான் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிட்ட இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். Jasifna's world அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.